ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வை பார்த்து வரோம். இன்னைக்கு அந்த வரிசையில சதாம் ஹுசைன் அவர்களுடைய கல்லறையில சிசிடிவி கேமரா வச்சு உள்ள என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து அமெரிக்கர்கள் வந்து ரகசியமாக வாட்ச் பண்ணியிருக்காங்க. அதுல வெளியான சில தகவல்கள் வந்து ரொம்பவே ஒரு அதிரக்கூடிய தகவல்களாக இருக்கு. என்ன நடந்திருக்குது அப்படிங்கிறதை வந்து பத்தி பார்க்கலாம். முதல்ல சதாம் ஹுசைன் அவர்களை பத்தி சொல்லும் போது அவர்கள் ஈராக்கை சேர்ந்தவர்கள். அவர்கள் வாழ்ந்த அந்த ஈராக்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாம் வந்ததாக வந்து நம்ம வரலாற்றுல பார்க்க முடியுது. ஈராக் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே வந்து இஸ்லாத்தோடு வந்து முக்கியமான ஒரு நாடாக ஒரு அங்கமாக இருந்து கொண்டிருக்கு ஈராக்கு. ஆனா அந்த ஈராக் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை நபிமார்கள் வந்தாலும் சரி, கடைசியாக வந்து நேர்வழியிலிருந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் தவறி காஃபிராக வாழ்ந்து வந்தாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல நபி அவர்களுக்கு பின்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஈராக்குக்கு ஒரு படையை அனுப்புறாங்க. காலித் அவர்களுடைய படையை அனுப்பி ஈராக்கை கைப்பற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அங்க இஸ்லாம் என்ன ஆகுது, தலை தூக்குது. அப்ப முதல்ல வந்து இப்ராஹிம் நபி, லூத் நபி, யூனுஸ் நபி காலத்துல இஸ்லாமியர்களாக இருந்த ஈராக்கியர்கள் அப்புறம் காஃபிர் ஆகிறாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியில மறுபடியும் வந்து இஸ்லாத்தை தழுவுறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இஸ்லாத்துல அவங்க எல்லாருமே வந்து ஈராக் அப்படிங்கிறது இஸ்லாமிய நாடாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர் வந்துச்சு. அந்த முதலாம் உலக போர்ல என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா ஈராக்குடைய ஆட்சியவே வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா நிறைய கலவரத்தை பண்ணி அங்க வந்து கைப்பற்றி வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்தவங்க யாருமே ஆட்சியாளர்கள் ஒரு நிரந்தரமாக இல்லவே இல்லை. வராங்க, இருக்கிறாங்க, போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா மன்னர் ஆட்சி நடந்து கொண்டு இருந்துச்சு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா ஈராக்குடைய அதிபராக யார் வராங்கன்னு பாத்தீங்கன்னா சதாம் ஹுசைன் அவர்கள் வராங்க. சதாம் ஹுசைன் அவர்களை பத்தி சொல்லணும்னா அவர்களுடைய தாய் வந்து பாத்தீங்கன்னா விதவையாக ஆறாங்க. சதாம் ஹுசைன் அவர்கள் குழந்தையா இருக்கும் போதே கணவரை இழந்து அதுக்கு பிறகு என்ன பண்றாங்க, மறுமணம் செய்து கொள்றாங்க. மறுமணம் செய்த வாழ்க்கையில வந்து அந்த ஒரு கணவர் வந்து சதாம் ஹுசைன் அவர்களை வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. தன்னுடைய குழந்தையாக ஏத்துக்காம ரொம்ப சித்திரவதையெல்லாம் பண்றாங்க. வேற வழி இல்லாம சதாம் ஹுசைன் அவர்கள் வந்து அவங்களுடைய மாமா வீட்டுக்கு போறாங்க, அங்க வளர்றாங்க. அதனாலேயே அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான சின்ன வயசுலயே வந்து நிறைய வந்து மனசுல கஷ்டங்கள் இதெல்லாம் வந்துருது. அதனால ஒரு வெறுப்பு அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கு. அவங்களுடைய மாமாவுடைய வளர்ப்புலதான் வளர்றாங்க. நம்ம சொன்ன மாதிரி கரெக்டா அந்த முதலாம் உலக போர்லாம் முடிஞ்சு கொஞ்ச நாள் வந்து ஆட்சி பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சமயத்துல மன்னர் ஆட்சியை கவிழ்க்கிறதுக்காக யார் வராங்கன்னு பார்த்தா சதாம் ஹுசைன் அவர்கள் வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்க, ஆட்சியை கவிழ்த்து ஆட்சியை இவர் பிடிக்கிறாரு, பிரதமராக இருக்கிறாரு. அந்த மாதிரி சமயத்துலதான் ஈராக்குடைய ஜனாதிபதி யாராரு, அவருடைய நோக்கமே என்ன தெரியுங்களா, அவங்க நோக்கமே வந்து அரபு நாடுகள் எல்லாம் ஒன்றிணைக்கணும் அப்படிங்கறதுதான் சதாம் ஹுசைன் அவர்களுடைய நோக்கமே. அரபு நாடுகள்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்கெல்லாம் வந்து தனித்தனியா இருந்துட்டு இருந்தாங்க. சியா முஸ்லீம் தனியா, சுன்னி முஸ்லீம் தனியா. அங்க பாத்தீங்கன்னா ஈரானு, ஈராக்கு, சிரியா, அதுக்கப்புறம் சவுதி, அதுக்கப்புறம் யூஏஇ, கத்தாரு, ஜோர்டான்னு சொல்லிட்டு எல்லாமே முஸ்லீம் நாடுகள் தான். நாம இங்கெல்லாம் பார்க்கக்கூடிய நாடுகள் வேற, அங்க இருக்கக்கூடிய மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய நாடுகள்லாம் வேற, அது வந்து அப்படியே முஸ்லீம் நாடுகளா இருந்துச்சு. அதையெல்லாம் ஒன்று திரட்டிட்டா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு எதிராக வலுவாயிரலாம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனா அங்க வந்து என்ன நடக்குதுன்னா அது வந்து ஒத்து வரல. ஏன் ஒத்து வரலைன்னா ஈராக்ல ரெண்டு பிரிவினர் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து சியா முஸ்லீம், இன்னொருத்தவங்க வந்து சன்னி முஸ்லீம். ஆனா இதுல பிரச்சனை என்னன்னா ஈரானுக்கு வந்து ஈராக்ல இருக்கக்கூடிய சதாம் ஹுசேன் அவர்களை பிடிக்கல. அதனால ஈரான் என்ன பண்றாங்கன்னா அவங்க பேசக்கூடியதை கேட்டு ஈராக்ல இருக்கக்கூடிய சியா முஸ்லிம்கள் வந்து சதாம் ஹுசேன் அவர்களை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிடறாங்க. இப்ப இதுதான் பிரச்சனை. அமெரிக்காவுக்கு சாதகமானதே அதுதான். அதை வச்சுதான் அவங்க எல்லாத்தையுமே வந்து தூக்கு மேடை வரை கொண்டு போனதாகட்டும், அதுக்கு பின்னாடி அவர்களுடைய கபூர்ல நடந்த விஷயங்களாகட்டும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சியா முஸ்லிம்களை வச்சுதான் அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, சாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல என்ன பண்றாருன்னா சதாம் ஹுசேன் அவர்களும் வந்து சியா முஸ்லீம்க்கு நான் மாறுறேன், நான் இனி சன்னில இருந்து சியாக்கு போறேன்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. அறிவிச்சாலும் பாத்தீங்கன்னா அதை யாருமே பொருட்படுத்தல. ஏன் பொருட்படுத்தலைன்னா தெரியுது, ஆட்சிக்காக மக்களை கவர்றதுக்காக தான் இவர் இதை பண்றாருன்னு சொல்லிட்டு தெரியுது. அதனால யாருமே பொருட்படுத்தல. அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அங்கிருந்த சன்னி முஸ்லிம்களோட எதிர்ப்பையும் சேர்த்தி வாங்கி கொண்டதுதான் அதுல மிச்சம்னு சொல்லலாம். எப்படி அரபு நாடுகளெல்லாம் ஒன்றிணைக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி ஒரு கட்டத்துக்கு பிறகு இவர் என்ன நினைக்கிறாருன்னா ஈராக்கை வந்து வல்லரசு நாடாக ஆக்கணும்னு நினைக்கிறாரு. முக்கியமா ஈராக்ல எண்ணெய் வளம் நிறைய இருக்கு. அந்த எண்ணெய் வளம் ஈராக்குடைய கவர்மெண்ட்டுக்கு போகாம அமெரிக்காவுக்கு போயிட்டு இருந்துச்சு. இவர் ஆட்சிக்கு வந்தனும் அதை எல்லாமே என்ன பண்றாரு, அரசுடைமையாக்குறாரு. இது எல்லாமே எங்க கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம், அவங்க உங்களுக்கு வித்தாங்கன்னா காசை கொடுத்து வாங்குங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்காவை என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க. அது வரையும் வந்து அமெரிக்கா திருடிட்டு இருந்தாங்க. அதனால என்ன ஆயிட்டு இருந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கு இவரை கண்டா பிடிக்கல. உள்நாட்டுக்குள்ளேயே அந்த சியா சுன்னி பிரச்சனை எல்லாம் இருந்தனால அதை பயன்படுத்திக்க அமெரிக்கா ஆரம்பிச்சாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈரான் வேற குறுக்கால வந்து சண்டை போட வந்துட்டாங்க. அப்பதான் ஆயத்துல்லா கொமேனி அவர்களும் ஆட்சி அமைக்கிறாங்க. நம்ம இப்ப வந்து பாலஸ்தீன போர்ல பார்த்தோம்னா ஆயத்துல்லா கொமேனி அவர்களை பத்தி நம்ம பெருசாதான் பேசுறோம். அதே மாதிரிதான் சதாம் ஹுசேன் அவர்களையும் நம்ம வந்து பெருசாதான் பேசணும். அந்த மாதிரியான ஒரு தலைவர்கள் தான். ஆனா ரெண்டு பேரும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நேருக்கு நேரா மோதுனாங்க. பத்து வருஷத்துக்கு மோதுனாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த பத்து வருஷத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா பத்து லட்சம் நபர்கள் இறந்தாங்களாமா ரெண்டு நாட்டிலையும் சேர்த்து. கடுமையான பஞ்சத்தை வந்து ரெண்டு நாடுமே சந்திச்சிருக்காங்க. அப்படி போர் நடக்கும்போது சதாம் ஹுசேன் அவர்களுக்கு வந்து கடன் கொடுத்து உதவி இருப்பாங்கல்ல, அந்த நாட்டினர்கிட்ட வந்து கேக்குறாங்க, எங்களுக்கு நீங்க காசு கொடுத்து போர்ல உதவி செஞ்சீங்க பத்து வருஷமா, ஆனா எங்கனால அந்த காசை வந்து கொடுக்க முடியாது, அதனால நீங்க என்ன பண்ணிடுறீங்கன்னா ரத்து செஞ்சிடறீங்க அப்படிங்கிறாங்க. ரத்து செய்யறதுங்கிறது அவ்வளவு பெரிய தொகை. பத்து வருஷத்துக்கு போருக்கு காசு கொடுத்துருக்காங்க. கடைசியா வந்து என்ன பண்றாங்க, காசை கேட்காதேன்னு சொன்னனால அதனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த நாடு மறுக்க உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் சதாம் ஹுசேன் வந்து தனக்கு உதவி செஞ்ச அந்த நாட்டு மேலேயே வந்து போருக்கு போறாரு. அந்த சமயத்துல அமெரிக்கா வந்து குதிக்கிறான். ஏன்னா அமெரிக்காவுக்கு அவங்கள்ட்ட இருந்து எண்ணெய் வந்துட்டு இருக்கு, இவன் அங்கேயும் போய் குதிச்சிட்டானா நமக்கு வந்து எண்ணெய் வராதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா அப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிடறான்னா சண்டைக்கு வந்துடுறான். அப்ப கூட அமெரிக்காவும் இணைந்து அந்த நேரம் சண்டை போடும் போது என்ன ஆகுதுன்னா சதாம் ஹுசேன் அவர்களுடைய மகன் பேரன்னு சொல்லிட்டு எல்லாருமே இறக்குறாங்க. சதாம் ஹுசேன் வேற வழி இல்லாம போய் என்ன பண்றாருன்னா அவருடைய பண்ணை வீட்டுல வந்து தஞ்சம் அடைகிறாரு. ரொம்ப நாள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட்ல வாழ்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு நாள் என்ன பண்றாங்க, கடைசியா அவங்க பண்ணை வீட்டிலேயே வச்சு புடிச்சிடுறாங்க. புடிச்சு வெளியே வரும்போது சதாமை பார்க்கும்போது அப்படியே தாடிலாம் வச்சுட்டு இவருதான் சதாம் ஹுசைனா, இவர் ஜனாதிபதியான்னு நினைக்கிற அளவுக்கு வந்து இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு அவரை கோர்ட்டுக்கு கொண்டு போறாங்க, தூக்கு தண்டனை கொடுக்குறாங்க, தூக்கு தண்டனை நிறைவேற்றுறாங்க. தைரியமா என்ன பண்றாரு, வீர மரணம் எய்துறாரு. அதுக்கப்புறம் அவருடைய கல்லறையில வந்து அவரை வைக்கும் போது ஒரு சிலருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. என்ன சந்தேகம்னா, அவருக்குன்னு சொல்லிட்டு அங்க நாட்டுல வந்து மக்களுடைய ஆதரவு இருக்கு. ஒருவேளை நம்ம உடலை வைத்ததுக்கு பிறகு ஏதாவது ஒரு விதத்துல ஏதாவது ஒரு விதத்துல அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உயிரை வர வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றது? ஏன்னா என்னதான் வந்து நம்ம செக் பண்ணி கொண்டு போய் தூக்குல போட்டு புதைச்சாலும் சரி, அங்க வேற ஏதாவது மர்மங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன நடக்க போகுது, வேற யாரும் அந்த உடலை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துறதுக்காக அங்க அமெரிக்காவில இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்த நபர்கள் மூலமாக ரகசியமாக கேமரா வச்சு பாக்குறாங்க கபர்ல. ஆனா கேமரா வச்சாலும் அவர்களை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு அந்த கேமரா ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. அதனால அதுக்குள்ள என்ன இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இவர்களுக்கு தெரியல. பத்தாவதுக்கு இவர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சஸ்பென்ஸ் எச்சாயிடுச்சு. நம்ம வச்சதே வந்து அங்க ஏதாவது நடக்குதான்னு பாக்குறதுக்கு தான் இப்ப இந்த கேமரா ஒர்க் ஆகலைன்னா அப்போ உள்ளக்குள்ள ஏதோ ஒண்ணு நடக்குது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏதோ பண்றாங்க, ஏதோ ஒரு சதி வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு அமெரிக்கா வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய சதாம் ஹுசேனுடைய உடலை பேசாம நம்ம எடுத்துட்டு போய் வேற இடத்துல புதைச்சிடலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாங்க. ஆனா அப்படி ட்ரை பண்ணும்போது பாத்தீங்கன்னா சதாமுடைய உடல் அங்க இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதுக்கு நடுவுல அவங்களுடைய மகளார் அவங்களுடைய உடலை எடுத்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல் வந்து அப்பப்ப சொல்லப்படுது. இது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு புரியாத புதிராயிருச்சு. ஃபர்ஸ்ட் அவர் அங்க புதைக்கப்பட்டாலும் அதுக்கு பிறகு அந்த இடத்துல இல்லைங்கிறனால அவர் வந்து மரணிச்ச நிலையில வேற இடத்துல கொண்டு போய் புதைக்கப்பட்டிருக்காரா, உயிரோடவே வேற இடத்துல வந்து இருக்கிறாரா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ரகசியமாக சுத்தி கொண்டே இருக்கு. ஒரு சிலர் வந்து சதாம் உயிரோடு இருக்கிறாரு, அவரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவரை ரகசியமா வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் வந்து அவர் இறந்தது உண்மைதான், ஆனா அவருடைய உடல் வந்து அமெரிக்காவுடைய கைக்கு கிடைக்கூடாதுங்கிறதுக்காக வேற ஒரு இடத்துல கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க, புதைச்சு வச்சிருக்காங்க. இல்லாட்டினா அந்த கல்லறையும் வந்து அமெரிக்கர்கள் இடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறதே சொல்றாங்க. அல்லாஹ்வே நன்கறிவான். உங்களுக்கு சதாம் ஹுசேனை பிடிக்குமா பிடிக்காதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்ல வேற எந்த உலக தலைவரை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.